தமிழகம் முழுவதும் உள்ள PACL நிறுவனத்தின் 1 கோடி முதலீட்டாளர்கள், களப்பணியாளர்கள், குடும்பத்தினர்கள் நோட்டாவுக்கு வாக்களிக்க முடிவு. விவசாய முன்னேற்ற கழகத்தினர் எச்சரிக்கை. கரூரில் ஜவஹர் பஜார் பகுதியில் உள்ள தனியார் கூட்டரங்கில் விவசாய முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் ராசாமணி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: நாடு முழுவதும் PACL நிறுவனத்தில் 5,85,00,000 முதலீட்டாளர்கள் 49,100 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளனர். தமிழகத்தில் மட்டும் சுமார் 1 கோடி முதலீட்டாளர்கள் 10,000 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளனர். நிறுவனம் செயல்படுவதற்கு உச்சநீதிமன்றம் கடந்த 2/2/2016 அன்று தடை விதித்து முதலீட்டாளர்களுக்கு முதலீட்டு பணத்துடன் வட்டியும் சேர்த்து 6 மாத காலத்தில் வழங்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி RM Lodha தலைமையில் கமிட்டி அமைக்கப்பட்டது. ஆனால் 8 வருட காலங்கள் ஆகியும் இதுவரை முதலீட்டாளர்களுக்கு முதலீட்டு பணம் திருப்பிக் கொடுக்கப்படவில்லை. எந்த ஒரு கட்சியின் தேர்தல் அறிக்கையிலும் எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே வருகிற 19ஆம் தேதி அன்று நடைபெறவுள்ள பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் karur பாராளுமன்ற தொகுதியில் விவசாய முன்னேற்ற கழகம் PACL முதலீட்டாளர்கள், களப்பணியாளர்கள் ஆதரவோடு சுயேட்சை வேட்பாளராக கரும்பு விவசாயிகள் சின்னத்தில் போட்டியிடும் சக்திவேலுக்கு ஆதரவளிப்பது என்றும், பிற அனைத்து பாராளுமன்ற தொகுதிகளிலும் எந்த ஒரு கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கும் வாக்களிக்க விருப்பமில்லை என்றும் முடிவு செய்து தமிழகம் முழுவதும் உள்ள 1 கோடி முதலீட்டாளர்கள், களப்பணியாளர்கள், குடும்பத்தினர்கள் நோட்டாவுக்கு வாக்களிக்க உள்ளோம் என்றார்.
செபி அமைப்பு இந்த நிறுவனம் செயல்படக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததால் கடந்த 2/2/2016 அன்று உச்சநீதிமன்றம் PACL நிறுவனம் முதலீட்டாளர்களிடமிருந்து முதலீடு பெறுவதற்கு தடை விதிக்கப்பட்டது. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் முதலீட்டாளர்கள் பாதிக்கக்கூடாது. இது முதலீடு செய்தவர்கள் அனைவரும் ஏழை எளிய கூலி தொழிலாளர்கள், விவசாயிகள், அரசு ஓய்வு பெற்ற கடைநிலை ஊழியர்கள் என்பதால் உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி RM Lodha தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு அந்த கமிட்டி நாடு முழுவதும் உள்ள PSN நிறுவனத்துக்கு சொந்தமான சொத்துக்களை எல்லாம் விற்று 6 மாத காலத்தில் முதலீட்டாளர்களுக்கு முதலீட்டு பணத்துடன் வட்டியும் சேர்த்து வழங்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டது. ஆனால் 8 வருடம் காலதாமதமாகியும் இதுவரை உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. எனவே முதலீட்டாளர்கள் பெருத்த சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். பலர் இறந்து விட்டார்கள். முதலீட்டாளர்களுக்கும் களப்பணியாளருக்கும் ஆங்காங்கே சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகிறது. எங்களுடைய பணத்தை திருப்பி தர வேண்டும் என்று பல்வேறு கட்ட அறவழி போராட்டத்தில் விவசாய முன்னேற்ற கழகம், PACL களப்பணியாளர்கள், முதலீட்டாளர்கள் இணைந்து அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். எந்த நியாயம் கிடைக்கவில்லை. இறுதியாக கடந்த 25/2/2024 அன்று நாமக்கல் திருச்சி மாவட்ட எல்லை சந்திப்பில் PSL முதலீட்டு பண மீட்பு மாநாடு நடத்தினோம் விவசாய முன்னேற்ற கழகத்தின் சார்பாக. அந்த மாநாட்டில் ஏறத்தாழ 50,000க்கும் மேற்பட்ட முதலீட்டாளர், களப்பணியாளர்கள் நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலிருந்து வந்து கலந்து கொண்டார்கள். மாநாட்டில் விவாதிக்கப்பட்டு ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதாவது 19/4/2024 அன்று நடைபெறவுள்ள பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் எந்த ஒரு அரசியல் கட்சி இந்த PSL நிறுவனத்தில் முதலீடு செய்த பணத்தை திருப்பி தர நடவடிக்கை எடுக்கிறோம் என்று தேர்தல் வாக்குறுதி அளிக்கிறதோ அந்த கட்சிக்கே தமிழகம் முழுவதும் உள்ள 1 கோடிய முதலீட்டாளருடைய குடும்பத்தினர் வாக்களிப்போம், ஆதரவளிப்போம் என்று அனைத்து கட்சிக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இமெயில் கொடுக்கப்பட்டது, பதிவு தபால் அனுப்பப்பட்டது. அனைவரும் நேரில் சென்று மனு கொடுத்தோம். அதற்கு முன்பே திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சியினர் தேர்தல் அறிக்கை குழு அந்தந்த மாவட்டத்துக்கு வந்தார்கள். அவர்களிடமும் இந்த குறையை சொன்னோம். ஆனால் ஒரு கட்சி கூட வெளியிடப்பட்ட தேர்தல் அறிக்கையில் எங்களுடைய கோரிக்கையை பரிசீலித்து நிறைவேற்றுவதாக உறுதியளிக்கவில்லை. இறுதியாக நேற்று கடந்த 14/4/2024 அன்று வந்த இன்றைய ஆளும் கட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் வரும் என்று எதிர்பார்த்தோம். ஏமாற்றம் தான் மிஞ்சியது. எனவே எந்த ஒரு வேட்பாளரும் வெற்றி பெற்று பாராளுமன்றத்தில் மக்களுக்காக, பாதிக்கப்பட்டவர்களுக்காக, PSL நிறுவனத்தில் பணம் போட்டவர்களுக்காக பேச மாட்டார்கள் என்ற நம்பிக்கை இழந்து விட்டோம். அதனால் வேறு வழி இல்லாமல் ஒரு தொகுதியில் கூட, தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து தொகுதியிலும் நாங்கள் அத்தனை பேரும் karur தொகுதியை நீங்க தவிர்த்து ஒட்டுமொத்தமாக நோட்டாவுக்கு வாக்களிக்க உள்ளோம். ஏற்கனவே மாநாட்டில் இது சம்பந்தமாக தேர்தல் புறக்கணிப்பு என்று அறிவித்திருந்தோம். அதற்கு மாற்றாக அனைவரும் கலந்து நோட்டாவில் வாக்களிக்க உள்ளோம். karur தொகுதியில் மட்டும் விதிவிலக்காக எங்களுடைய குரல் ஒலிக்க வேண்டும், எங்களுக்காக ஒருவன் பேச வேண்டும் என்பதற்காக விவசாய முன்னேற்ற கழகத்தின் ஆதரவை பெற்ற, PSL முதலீட்டாளர் களப்பணியாளருடைய ஆதரவை பெற்ற சுயேட்சை வேட்பாளராக கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டியிடும் இந்த karur பகுதியை சார்ந்த சக்திவேல் அவர்கள் நிறுத்தப்பட்டுள்ளார். அவர்களுக்காக தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் PSL முதலீட்டாளர் களப்பணியாளர்கள், விவசாய முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடி எல்லாம் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளோம். இந்த பகுதியைச் சேர்ந்த நண்பர்கள் எல்லாம் அவருக்கு வாக்களிக்குமாறு பிரச்சாரம் செய்கிறோம். அவருடைய வெற்றிக்கு பாடுபட உள்ளோம். எனவே karur தொகுதி நீங்களாக தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் PSL களப்பணியாளர் முதலீட்டாளர் குடும்பத்தைச் சேர்ந்த 1 கோடிக்கு மேற்பட்ட குடும்பத்தினர்கள் வாக்களிக்காமல் நோட்டாவுக்கு வாக்களிக்க உள்ளோம். எந்த ஒரு வேட்பாளரும் ஆதரிக்கவில்லை. அனைத்து வேட்பாளர் மீது நம்பிக்கை இழந்து விட்டோம். ஏன்னு சொன்னால் தமிழகத்தில் தற்சமயம் 39 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட எங்களுடைய பிரச்சனைக்காக பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பவில்லை, பேசவில்லை. எனவே இப்படி ஒரு வேட்பாளர் தேவையில்லை, அவர்களுக்காக நேரத்தை வீண் பண்ண வேண்டாம் என்பதற்காகத்தான் இந்த நோட்டாவுக்கு வாக்களித்து இந்திய தேர்தல் ஆணையத்துக்கும் மேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் தேர்ந்தெடுக்கக்கூடிய பிரதமர் அவர்களுக்கும் தெரிவிப்பதற்காகத்தான் அனைத்து மாவட்டங்களிலும் நோட்டாவுக்கு வாக்களித்துள்ளோம். மாவட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ இந்த மாவட்டத்தில் மட்டும் பிஎஸ்எல் நிறுவனத்தில் முதலீடு பண்ணுங்க 3 லட்சம் பேர் இருக்காங்க. karur மாவட்டத்தில் களப்பணியாளர்கள், முதலீட்டாளர்கள், காத்து போகாத இடத்துல கூட பிஎஸ்எல் நிறுவனம் போயிருக்கு. காத்து போக முடியாத இடத்துல கூட அத்தனை கலைப்பணி இவங்க எல்லாம் பாருங்க, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திலிருந்து வந்திருக்காங்க. எல்லாமே திருப்பத்தூர் ஏஜென்ட். இப்போ பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுத்த எல்லா மாவட்டத்திலையுமே நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். ஏற்கனவே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு 40,000 தபால் தமிழகத்திலிருந்து முதலீட்டாளர்கள், களப்பணியாளர் தனித்தனியாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கும் மாண்புமிகு பாரத்தினுடைய பிரதமர் அவர்களுக்கும் மாண்புமிகு மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் பதிவு தபால் அனுப்பியுள்ளோம். எந்த ஒரு பதிலும் இல்லை. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் எங்களை அழைத்து பேசவில்லை, எங்கள் கோரிக்கைக்கு ஆதரவு தரவில்லை. எனவேதான் இந்த நோட்டாவுக்கு வாக்களிப்பது என்று முடிவு செய்துள்ளோம்.